ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். யாருக்கெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளோ, யாருக்கெல்லாம் இன்றைக்கு திருமண நாளோ, அவர்களை மனதார உளமாற வாழ்த்துவதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமைய எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஷீரடி சாய் பாபா தன்னுடைய பக்தர்களுக்கு கண்கண்ட தெய்வமாக இருக்கிறார் அப்படிங்கிறது உண்மை. ஓம் சாய்ராம் என்று சொன்னால் எங்கிருந்தாலும் ஓடி வந்து பக்தர்களை அரவணைப்பார், அவர் காத்து ரட்சிக்கிறார் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். பகவான் ஷீரடி சாய் பாபா தன்னை நினைக்கின்ற அடியவர்களுக்கு அளவில்லாமல் அருள்மழை பொழிந்து அவர்களை காத்து வருகிறார் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. நம்முடைய பக்தர்களை, தன்னுடைய பக்தர்களை வழி நடத்துகின்ற பொருட்டு 11 உபதேசங்களை, 11 உறுதிமொழிகளை அவர் சொல்லியிருக்கிறார் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று, பாபாவுடைய பக்தர்கள் அறிந்த ஒன்று. இப்படி சாயப்பா சொன்ன உறுதிமொழிகள் என்னதான் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இதை பார்த்து சிலிப்பு அடைகிறார்கள், மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அதை படித்த உடனே அந்த பக்தி, சாயப்பாவுடைய பக்தி என்பது மனதிற்குள் இதயத்திற்குள் வந்து விடுகிறது. அந்த 11 உறுதிமொழிகளை நாம் இப்பொழுது பார்ப்போம். எவன் ஒருவன் சீரடி மண்ணை மிதிக்கிறானோ அவனுடைய துன்பம் முடிவுக்கு வந்து அவன் எல்லா சௌகரியங்களையும் அடைகிறான் என்பது முதலாவது உறுதிமொழி. துவாரகா மாயை அடைந்த உடனே, அந்த இடத்திற்கு அடைந்த உடனே, இதுவரை மிகப்பெரிய துன்பத்திற்கு ஆளாகி இருப்பவன் கூட அவற்றிலிருந்து மீண்டும் மீண்டு வந்து அளவற்ற மகிழ்ச்சியை அடைவான் என்பது அடுத்த ஒரு உறுதிமொழி. இந்த உலகத்தை விட்ட பிறகும் நான் உங்களுக்காக, என்னுடைய பக்தர்களுக்காக சர்வ சக்தியுடனும் மிகுந்த ஒரு வேகத்துடனும் அவர்களுக்காக வேலை செய்து கொண்டே இருப்பேன். என்னுடைய மசூதி பக்தர்களுக்கு அநேக ஆசீர்வாதங்களையும் புத்திமதிகளையும் கொடுக்க வல்லது. என்னுடைய புகைப்படம் கூட இருக்கின்ற இடத்திலே என்னுடைய ஆசியும் என்னுடைய அறிவுரையும் என்னுடைய வழிகாட்டுதலும் என்னுடைய பக்தர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு பாபா. என்னுடைய பூத உடல் இங்கேயுள்ள என் மசூதியிலிருந்து பேசிக்கொண்டுதான் இருக்கும். நீங்கள் அங்கு வந்து முறையிடுவதெல்லாம் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். என்னுடைய மசூதியில் இருந்தபடியே நான் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தீவிரமாகவும் என்னை அழைப்பவர்களை நோக்கி நான் நெருங்கி வந்து கொண்டுதான் இருப்பேன். அவர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்து கொண்டுதான் இருப்பேன். என்னிடம் வருபவர்களுக்கு, என்னை தஞ்சம் அடைபவர்களுக்கும், என் உபதேசத்திற்காக என் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் நான் சொல்லிக் கொள்வது இதுதான். நான் எப்பொழுதும் உங்களுக்காக உயிரோடு இருக்கிறேன், உயிரோடு இருக்கிறேன். நீங்கள் என்னை நெருங்க முயற்சித்தால் அந்த நிமிடமே நான் உங்களை நெருங்க முயற்சிப்பேன். என்னை நோக்கி நீங்கள் ஓரடி வந்தால் உங்களை நோக்கி நான் 100 அடி வருவேன் என்று சொல்கிறார். நீங்கள் உங்களுடைய பளுவை என் மீது சுமத்திவிட்டு உங்களுடைய செயல்களிலே கவனம் செலுத்தினால் அந்த பளுவை நான் தாங்கிக் கொண்டு உங்கள் செயல்களில் வெற்றி பெற நான் வைப்பேன் என்பது என்னுடைய கடமை. நீங்கள் என் உபதேசத்திற்காக உதவிக்காக என்னை சரணடைந்தால் அவற்றை உடனே உங்களுக்கு வழங்கி உங்கள் துயரங்களை உங்களை விட்டு விலகச் செய்வேன். என்னுடைய பக்தர்களுடைய வீட்டில் ஒருபொழுதும் தேவை என்பதே இருக்காது. உண்மையான அன்பை என்னிடம் செலுத்துவோருக்கு தேவையானவற்றை நான் உடனே வழங்கி விடுவேன். இப்படி சாயப்பாவுடைய 11 உறுதிமொழிகளை அவர் சொல்லியிருக்கிறார். அந்த உறுதிமொழிகளை இதுவரை எந்த விதமான சித்தர்களும் சொன்னதில்லை. எந்த விதமான யோகிகளோ முனிவர்களோ தவசீலர்களோ உறுதிமொழியை தன்னுடைய பக்தர்களுக்காக சொன்னதே இல்லை. ஆனால் பாபா சொல்லியிருக்கிறார், சொன்னது போல செய்து கொண்டிருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளிலும் வீடுகளிலும் நகரங்களிலும் அவர் இருந்து கொண்டு நம்மை அருளாட்சி செய்கிறார் என்பது உண்மை. அவரை நம்புவோம். அவர் நம்மோடு இருக்கிறார், நமக்காக இருக்கிறார். நல்லது நடக்கும் என்று நம்பினால், அவரை நம்பினால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். என்னுடைய வாழ்க்கையிலே அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்பிலே, அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.